வணக்கம். இது பரம ரகசியத்தை உடைக்கின்ற நேரம், அல்லது பள்ளி காலத்தில் நடந்திட்ட சோகம், இல்லையென்றால் பழைய நினைவொன்றின் மறக்காத பாகம். சரி, காலம் தாழ்த்தாம கவிதைக்க போவோம். புரண்டு புரண்டு படுக்கக்குள்ள போகாட்டி வெளுப்பனண்டு விராந்தைக்கிருந்து சத்தம் வரும். வேற வழி இல்லாம படுக்கையிலே உதித்த பல்லுவலி நாடகத்தை எடுத்து விட்டு பாப்பம் என்று எழும்பித்து வந்து நின்றா வீக்கமில்லாத கன்னத்தை வேணுமென்று தடவாத உண்ட நோக்கமெல்லாம் தெரியும் என்று நொடிப்பொழுதில் என்னுடைய கனவையெல்லாம் தகர்த்தெறியும் கலை பயின்ற அம்மாவிடம் பல்லுவலி நாடகங்கள் பயனற்று போய் நிற்கும். இனி என்ன செய்யற? காலை விட பெருசா கட்டிய சப்பாத்தும் ஆளை விட பெருசா அடுக்கிய புத்தகமும் தோளை விட பெருசா தொங்குற பையுமெண்டு பள்ளிக்கூடம் போய் சேர 10:30 மணி ஆகும். சத்தியமா சொல்றேன், கணித பாடமண்டா எனக்கு கரும்பு சாப்பிட்ற மாதிரி. சும்மா சொன்னேன். கணித பாடமண்டா எனக்கு கருக்கல் குடிக்கிற மாதிரி. விஞ்ஞான பாடமண்டா வேப்பங்காதுன்ற மாதிரி. ஆங்கில பாடத்துக்கு அடைமொழி தேவையில்லை, அந்த பக்கம் நாம தலை வச்சு படுக்கிறல்ல. வரலாறுன்னு சொன்னாலும் வாந்தி வேற பார்க்கும், வரைதல் பாடம் என்றாலும் வயிற்றுக்க நோகும், தரதலை என்று சொல்லி வாத்திமார் திட்டுனாலும் இந்த தமிழ் பாடம் மட்டும் கொஞ்சம் தலைக்குள்ள ஏறும். அப்படி படிப்பில் நாம கொஞ்சம் பலமான ஆள்தான். பிறகு வகுப்புகள் பல தாண்டி வளர்ந்து கொஞ்சம் ஆளாகி 10வது வந்த பிறகு பயங்கரமான ஒரு சம்பவம். எங்கட வகுப்புக்கு எதிரே உள்ள வகுப்புக்கு தங்க நிலவொன்று தரையிறங்கியுள்ளதாக தகவல் கிடைச்சது. ஆம், புதுவரவு. வளமையா இடைவேளை மணி அடிச்சா விளையாட போற நாங்க இன்றைய தருணம் அந்த இளமையில பார்க்க போனோம். சும்மா சொல்லக்கூடாது. ஊர் மாட்டுக்கு நடுவில் ஒரு உயர்ந்த ரக குதிரை போல, உள்ளூர் காக்கையோடு ஒளிந்திருக்கும் கொக்கு போல தமன்னா மட்டும் எங்களுக்கு தனியாகத்தான் தெரிந்தாள். குறிப்பு, இந்த மாம்பழ ஜூஸ் செய்தியெல்லாம் மண்டைக்குள்ள ஓடுறதால தற்காப்பு கருதி தமன்னாண்டு பேர் மாற்றியிருக்கேன். சரி, இனி கவிதைக்கு போவோம். கருப்பையும் சிவப்பையும் கலந்த மாதிரி ஒரு நிறம், குறிப்பிட்டு சொல்றேன்டா குறையில்லாத பொது நிறம். நெருப்பையும் நீரையும் குழைச்ச மாதிரி இருவிழி, என் நெஞ்சுக்குள்ள பறந்ததொரு நீல நிற பைங்கிளி. கண்டவுடன் காதல் வர கண்ணதாசனானேன், என் கண்மணியே பொன்னே என்று கவி எழுதலானேன். மண்டையில காதலேறி மன்மதனாயானேன், இந்த அண்டமெல்லாம் நான் மறந்து ஆகாசம் போனேன். அப்படித்தான் அன்றொரு நாள் ஆங்கில பாடத்துக்கு ஆசிரியை வராததால தமன்னாவை நினைத்து ஒரு தமிழ் கவிதை நான் எழுத, அடுத்த பாடத் தொடக்கத்துக்கு அடிச்ச மணி ஓய முதல் கடப்படியில வந்து நின்ற கணித பாட வாத்தியால எழுதின கவிதையை ஏழெட்டாம் அடிச்சு மெல்ல ஏதோ ஒரு புத்தகத்துக்கு எதேச்சையா சொருவி விட்டேன். காலம் நேரம் நல்லால்லாட்டி கண்டதெல்லாம் நடப்பது போல் கணித பாட புத்தகத்துக்கான அந்த கர்மத்தை நான் வச்சிருக்கேன். வீட்டு பாடம் திருத்த என்று மேசையில கொண்டு வச்ச நோட்டு புக்குக்குள் இருந்த நோட்டீஸை கண்ட வாத்தி முன்னால கூப்பிட்டு வச்சு முழுவதையும் படியென்றார். கண்மணியே தமன்னா என்று கவிதையை ஆரம்பிக்க என் கண்ணால வழிஞ்ச தண்ணி கன்னத்தை தொட முதலே பின்னால முதுகிலேதோ பிராண்டுன போலிருக்க என்னடாப்பா நடந்து என்று இடப்பக்கம் திரும்பி பார்த்தேன். வாய்ப்பாடு பாடமாக்க வக்கில்லாத கழுதைக்கு வைரமுத்து கவிதை போல வார்த்தையால விளையாட்டண்டு பரமானந்தம் பாத்தி என்று படைச்சிட்ட படையலால பக்கத்து வகுப்பறையை பார்க்கறதை மறந்து போனேன். நன்றி.